ஹாய், நான் ரஞ்சனி பிரியா. இன்னைக்கு நம்ம சேனலில் TNPSC group 4 2 ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இதில் இருக்க இயல் 3 அறிவியல் ஆத்திச்சூடி இதில் இருக்க முக்கிய வினாக்களை வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் and support us for more videos. Okay, நம்ம இப்போ கொஷின்ஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? Option A Kalampakam, option B Aathichoodi, option C Thoothu, option D Venba. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி ஆத்திச்சூடி. அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் வந்து ஆத்திச்சூடி. அடுத்து ஔடதம் என்னும் சொல்லின் பொருள். ஆப்ஷன் ஏ மருந்து, ஆப்ஷன் பி உணவு, ஆப்ஷன் சி உயர்வு, ஆப்ஷன் டி இனிமை. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ மருந்து. ஔடதம் என்னும் சொல்லின் பொருள் வந்து மருந்து. அடுத்து அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Option A Bharathiyar, option B Avvaiyar, option C Nellai Su Muthu, option D Arivumathi. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் சி அறிவியல் ஆத்திச்சூடியோடைய ஆசிரியர் வந்து நெல்லை சு முத்து. அடுத்து தம்மை ஒத்த அலை நீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? தம்மை ஒத்த அலை நீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்ட்டு அப்துல் கலாம் வந்து பாராட்டியிருக்காரு ஒருத்தர், அவர் யாரு? Option A Arivumathi, option B Mylswamy Annadurai, option C Sivan, option D Nellai Su Muthu. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் டி நெல்லை சு முத்து. அவர் தான் வந்து அப்துல் கலாம் தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்ட்டு பாராட்டியிருக்காரு. அடுத்து ஒருமித்து என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ தனித்து, ஆப்ஷன் பி ஒன்றுபட்டு, ஆப்ஷன் சி உணவு, ஆப்ஷன் டி பகைத்து. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி ஒருமித்துனா ஒன்றுபட்டு அப்படின்னு பொருள். அடுத்து இயன்றவரை என்னும் சொல்லின் பொருள் என்ன? இயன்றவரை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ முடிந்தவரை, ஆப்ஷன் பி மருந்து, ஆப்ஷன் சி ஒன்றுபட்டு, ஆப்ஷன் டி ஒழுக்கம். இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ முடிந்தவரை. இயன்றவரைனா முடிந்தவரை என்று அர்த்தம்.
நெக்ஸ்ட், புதிய ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Option A Nellai Su Muthu, option B Bharathiyar, option C Arivumathi, option D Avvaiyar. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி. புதிய ஆத்திச்சூடியோடைய ஆசிரியர் யாருன்னா பாரதியார். நெல்லை சு முத்து வந்து அறிவியல் ஆத்திச்சூடியுடைய ஆசிரியர். அடுத்து, உடல் நோய்க்கு டேஷ் தேவை. ஆப்ஷன் ஏ இனிப்பு, ஆப்ஷன் பி உடை, ஆப்ஷன் சி உணவு, ஆப்ஷன் டி ஔடதம். இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் டி ஔடதம். ஔடதம்க்கு என்ன அர்த்தம்னா மருந்து அப்படின்றது அர்த்தம். அடுத்து, கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆப்ஷன் ஏ கண் கூட்டல் அரி, ஆப்ஷன் பி கண்ட கூட்டல் அரி, ஆப்ஷன் சி கண்டு கூட்டல் அரி, ஆப்ஷன் டி கண் கூட்டல் டரி. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் சி கண்டு கூட்டல் அரி. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆப்ஷன் ஏ ஓய்வு கூட்டல் அற, ஆப்ஷன் பி ஓய் கூட்டல் அற, ஆப்ஷன் சி ஓய் கூட்டல் வர, ஆப்ஷன் டி ஓய்வு கூட்டல் வர. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓய்வு கூட்டல் அற. ஓய்வறையை நம்ம பிரித்து எழுதணும்னா ஓய்வு கூட்டல் அற என்று தான் பிரித்து எழுத வேண்டும். நெக்ஸ்ட், நண்பர்களுடன் டேஷ் விளையாடு. ஆப்ஷன் ஏ தனித்து, ஆப்ஷன் பி மாறுபட்டு, ஆப்ஷன் சி ஒருமித்து, ஆப்ஷன் டி பகைத்து. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் சி ஒருமித்து. ஒருமித்துனா வந்து ஒன்றுபட்டு என்று பொருள். அதனால நண்பர்களுடன் நம்ம எப்படி இருக்கணும்? ஒருமித்து விளையாடணும். அடுத்து, அறிவியல் சிந்தனை கொள் ஆய்வில் மூழ்கு என்ற பாடலின் ஆசிரியர் யார்? Option A Bharathiyar, option B Sujatha, option C Nellai Su Muthu, option D Vanidasan. இந்த பாடலுடைய ஆசிரியர் வந்து நெல்லை சு முத்து. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து, ஆத்திச்சூடியை இயற்றியவர் யார்? Option A Avvaiyar, option B Kanimedhaviyar, option C Nakkeerar, option D Bharathiyar. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஔவையார். ஆத்திச்சூடியை இயற்றினவர்னா ஔவையார். புதிய ஆத்திச்சூடினா பாரதியார், அறிவியல் ஆத்திச்சூடினா நெல்லை சு முத்து. இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து ஔடதம் கூட்டல் ஆம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஏ ஔடதமாம், ஆப்ஷன் பி ஔடதம் ஆம், ஆப்ஷன் சி ஔடதாம், ஆப்ஷன் டி ஔடத ஆம். இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஔடதமாம். ஔடதம் கூட்டல் ஆம் என்பதை சேர்த்து எழுதினால் ஔடதமாம் என்று வரும். அடுத்து அணுகு என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ தெளிவு, ஆப்ஷன் பி விலகு, ஆப்ஷன் சி சோர்வு, ஆப்ஷன் டி ஊக்கம். அணுகு என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்னன்னா விலகு, ஆப்ஷன் பி. அடுத்து ஊக்கம் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ தெளிவு, ஆப்ஷன் பி சோர்வு, ஆப்ஷன் சி ஐயம், ஆப்ஷன் டி விலகு. ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்னன்னா சோர்வு, ஆப்ஷன் பி. அடுத்து உண்மை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ தெளிவு, ஆப்ஷன் பி பொய்மை, ஆப்ஷன் சி சோர்வு, ஆப்ஷன் டி ஊக்கம். இதோடைய ஆன்சர் பொய்மை, ஆப்ஷன் பி. உண்மைனா அதுக்கு எதிர்ச்சொல் வந்து பொய்மை. அடுத்து ஐயம் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் காண்க. ஐயம் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் காண்க. ஆப்ஷன் ஏ சோர்வு, ஆப்ஷன் பி தெளிவு, ஆப்ஷன் சி பொய்மை, ஆப்ஷன் டி விலகு. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி தெளிவு. ஐயம் இருந்ததுன்னா அதுக்கு ஆப்போசிட் என்ன, அதாவது எதிர்ச்சொல் என்னன்னா தெளிவு.